ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. நீங்கள் ஏமாந்துறாங்க. நான் 500 ரூபா ஏமாந்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த பதிவு போடுறேன். நீங்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் மட்டும் கிடையாது, யூடியூப்பில் கூட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிஓடி இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்குங்க, சிஓடி கிடையாது, நீங்கள் ஃபஸ்ட்டே பேமெண்ட்டை வந்து அனுப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வாட்ஸ்அப் நம்பர் அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு லேடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய செயின் விற்கிறேன், அப்புறம் வந்து வளையல்லாம் விற்கிறேன், நிறைய டிசைன்லாம் இருக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கெலாம் உங்கள் மனசுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி டிசைன் டிசைனாக வந்து போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து அந்த டிசைன்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி 500 ரூபா தானே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டால் சிஓடிலாம் கிடையாது, நீங்கள் பேமெண்ட் அனுப்புங்க, ஒரு வாரத்தில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்க தான் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு லேடியாக இருக்காங்க, அவங்க ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு 500 ரூபா அனுப்பினேன். அப்புறம் 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, சைஸ் அனுப்புங்க சைஸ் அனுப்புனேங்க கேட்டாங்க. வளையல்களுக்கு 2-3 தடவை வந்து சைஸ் அனுப்பினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் எந்த விதமான ரிப்ளையுமே இல்லை. ஏன் ரிப்ளை இல்லை, என்னாச்சு அப்படின்னு, இல்லை கொஞ்சம் நாள் ஆகும், ஸ்டாக் இல்லை, அந்த டிசைன் வேறு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எப்படின்னு இழுத்து ஒரு மாதம் ஆச்சு. திரும்ப திரும்ப நம்ம மெசேஜ் பண்ணி டார்ச்சர் பண்ணி பார்த்தா டக்குன்னு அவங்க வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, மெசேஜே போகலை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம வந்து நல்லா ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வளையல் விற்கிறேன், செயின் விற்கிறேன், புடவை விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. நமக்கு வந்து ஒரு 500 ரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனால் போகுது அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் வந்து 100 பேர்ட்ட 500 ரூபா இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆச்சு பாருங்கள், 50,000 ரூபா ஆச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏமாத்துகிற ஆட்கள்கிட்டேருந்து சிஓடி இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கவே வாங்காதீங்க. சிஓடி இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ஏமாத்து இருக்கும். எல்லோரும் நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விற்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்ட்ட பணம் வசூல் பண்ணி ஏமாத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you. Hello friends, எப்போவுமே அடுத்தவங்க சேனல் வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேருக்கு கமெண்ட் பண்ணுவேன். அதே மாதிரி தான் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் தான் வந்து வீடியோ போடுவேன்.
ஈவினிங் நேரத்தில் சும்மா தானே இருக்கோம் சொல்லிட்டு நிறைய சேனல்கள்லாம் வந்து பார்ப்பேன். அந்த மாதிரி சேனல்கள் பார்த்தா நிறைய அப்புறம் பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேனல்லாம் வந்து பார்த்தேன். ஆனால் வந்து பார்த்தா யாருமே வந்து உண்மையாக இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு ஃபேக்கான ஒரு தம்ப்நெயில் தான் வந்து வைக்கிறாங்க, ஒரு பொய்யான ஒரு தம்ப்நெயிலை வைக்கிறாங்க. உள்ளே போய் வந்து பார்த்தா தான் கொஞ்ச நாள்லேயே அவங்கள பிடிக்காமே வந்து போயிடுது. ரொம்ப பிடிச்சி போனதுங்கிறப்ப கொஞ்சம் போனதுக்கப்புறம் தான் தெரியுது சொல்கிறது எல்லாமே ஒரு பொய் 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 பொய்யை மட்டும்தான் வந்து சொல்கிறாங்க. யாருமே வந்து இந்த யூடியூப்பில் வரவங்களாம் பணம் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் வராங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாருமே இங்கே வரதில்லை. அதுதான் வந்து உண்மை. ஒரு ஃபேக்கான ஒரு தம்ப்நெயில் வைக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க சொல்கிற ஸ்டோரி எல்லாமே வந்து பொய். என் கணவர் அடிச்சிட்டாரு, என் மாமியார் அடிச்சிட்டாரு, என் நாத்தனார் அடிச்சிட்டாரு, இப்படி ஏதாவது ஒரு கதையை வந்து அளந்து விடுறாங்க. இதெல்லாம் உண்மை நம்பி அக்கா அக்கான்னு பாசத்தில் அப்படியே உருகுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் like கமெண்டு அப்படி இப்படின்ட்டு வருது. நான் தெரிஞ்சுக்கிட்டேன். புருஷன் கூட வந்து நல்லா சந்தோஷமாக வந்து ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஊர் சுற்றிக்கிட்டு ஆனால் வந்து இதில் போடுறது எல்லாமே ஒரு பொய்யான ஒரு தகவல் தான். அதையெல்லாம் வந்து எங்கேயோ இருக்க நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து உண்மையிலே வந்து தெரியாது. ஒன்று வந்து தங்களுடைய குடும்ப கதையை சொல்லி இறக்கம் வந்து வர மாதிரி வச்சு தங்க வீடியோ வந்து பார்க்க ஒருத்தருக்கு வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா வீடியோ பார்க்கணும். ஆனால் அவங்களுடைய ட்ரிக் பண்ணது ஒன்று பொய்யான ஒரு தம்ப்நெயில் போடுறாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பொய்யான ஒரு ஸ்டோரியை வந்து கதையை அளந்து விட்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கதையை வந்து அளந்து விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து பார்க்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போல்லாம் நான் யாரோட வீடியோவையும் வந்து பார்க்கறது இல்லை. யாருமே உண்மையாக வந்து சொல்கிறதில்ல. உண்மையாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆதாரம் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, பொய்யா வந்து ஒரு தகவல் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லவே கூடாது. அப்படி தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. கணவன் அடிச்சிட்டா, மனைவி அடிச்சிட்டா, அது அடிச்சிட்டா, இது அடிச்சிட்டா, எதையாவது ஒரு கதையை வந்து அளந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைம் தான் வேஸ்ட்டாக போகுது. அதுக்கப்புறம் இப்போல்லாம் நான் யாரோடைய சேனலையும் வந்து பார்க்கறதில்ல. நம்ம வரோமா, வீடியோ போட்டோமா, நமக்கு நாலு காசு சம்பாதிச்சோமா, அப்படி போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான் அப்படி சொல்லி தான் இருக்கேன். ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எதுக்காக இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ பாரு ஒரே வீட்டை பற்றியே புருஷன் கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, மாமனார் மாமியார் எல்லாருக்கூடயும் இருக்கீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா இல்லை துக்கத்தில் இருக்கீங்களான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எதுக்கு எப்போ பாரு இப்படி புருஷனை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவர் கூட தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து விரும்பி என்னோடய வீடியோ வந்து பார்க்குறாங்க. நான் வந்து என் கணவர் கூட சந்தோஷமாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு போட்டேன்னா ஒரு 100 பேர் 200 பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதே புருஷன் கூட சண்டைனா 10,000 பேர் பார்க்குறாங்க. அப்போ தான் மாதம் 15,000 20,000 வருது. அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு கூசாமல் வந்து சொல்கிறாங்க. பணத்துக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். பணத்துக்காக என்னெல்லாம் பண்ணுற இவங்களெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.